போற்றுவோம் நமச்சிவாயம். deivasindhanai channel உறவுகளுக்கு வணக்கம். சகல வளங்களை தரும் திருவோண விரத சிறப்புகளும் அதை கடைபிடிக்கும் முறையும். பெருமாள் எடுத்த அவதாரங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது வாமன அவதாரமாகும். மாபலி மன்னனுக்காக வாமனராக வந்த பெருமாள் திரிவிக்கிரமனாகவும் காட்சியளித்து வாமன அவதாரத்தில் மட்டும்தான். ஒரே அவதாரத்தில் இரண்டு திருக்கோலங்களை காட்டியது இந்த அவதாரத்தில் மட்டும்தான். திருமாலின் மற்ற அவதாரங்கள் அநியாயம் செய்தவர்களை வதம் செய்வதற்காக எடுக்கப்பட்டது. ஆனால் இந்திர பதவி அடைய ஆசைப்பட்ட மாபலிக்கு சிரஞ்சீவியாக பாதாள லோகத்தில் தவம் செய்து தேவ பதவியை அடையும் வரத்தையும் அருளியது வாமன அவதாரத்தில் தான். பக்தர்கள் வேண்டிய வரங்களை தரும் அற்புதமான விரதம் திருவோண விரதமாகும். இந்நன்னாளில் வாமனமூர்த்தி, உலகளந்த பெருமான், பள்ளி கொண்ட பெருமான் என பெருமாள்களில் எந்த திருக்கோலத்தை வேண்டுமானாலும் வணங்கி வழிபடலாம். இந்நன்னாளில் தானம் தர்மம் செய்வது மிகவும் சிறப்புக்குரியதாகும். மிகவும் நல்ல பலன்களை தரும். திருவோண விரதம் திதிகளில் ஏகாதேசியும் நட்சத்திரங்களில் திருவோணமும் பெருமாளிற்குரிய விரத நாட்களாக குறிப்பிடப்படுகிறது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரமும் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் மட்டுமே திரு என சிறப்பித்து கூறப்படுபவையாகும். ஏகாதேசி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என அனைவரும் அறிந்ததே. ஆனால் திருவோண நட்சத்திரத்திற்காக கொண்டாடப்படுகிறது என்ன பலன் தரும் என்பது யாருக்கும் தெரியாது. எதற்காக கொண்டாடப்படுகிறது என பலருக்கு தெரியாது. வாமன அவதாரம் பெருமாளின் தச அவதாரங்களில் ஐந்தாவது அவதாரமான வாமன அவதாரத்தை போற்றுவது திருவோண விரதமாகும். பெருமாள் வாமன அவதாரம் எடுத்தது ஆவணி மாதம் திருவோண நன்னாளில்தான். அதனால்தான் இந்த நன்னாளை சிறப்பிக்கும் வகையில் கேரளாவில் ஓணப்பண்டிகை ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. thiruvonam என்பது கேரள மக்களுக்கான பண்டிகை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழகத்தில் உள்ள திவ்ய தேச கோயில்களில் ஒன்றான உப்பிலியப்பர் கோவிலில் மாதந்தோறும் திருவோண நட்சத்திரத்தன்று சிறப்பு பூஜைகளும் சிறப்பு வழிபாடுகளும் நடைபெற்று வருவது வழக்கம். திருவோண விரதத்தின் மகிமை. ஒப்பிலியப்பன் மகாலட்சுமியின் அம்சமான பூமாதேவியை பெண் கேட்டதும் திருவோண நட்சத்திர நன்னாளில்தான். மார்க்கண்டேய மகரிஷியின் மகளாக அவதரித்த பூமாதேவியை மணமுடித்ததும் திருவோண நட்சத்திர நன்னாளில்தான். ஒவ்வொரு திருவோண நாளன்றும் ஒப்பிலியப்பர் கோவிலில் மனக்குறைகள் தீர்வதற்காக, குறிப்பாக குழந்தை வரம் பெறுவதற்காக காத்திருப்பார்கள். இங்கு தரும் துளசியை பெறுவதற்காக காத்திருப்பதை காண முடியும். திருவோணத்தன்று ஒப்பிலியப்பன் சுரூபமாக வரும் அர்ச்சகரிடம் துளசியை பெறுவதற்கு இந்த துளசியை பெறுபவர்களுக்கு குழந்தை வரம் கட்டாயம் கிடைக்கும் என்பது ஓர் ஐதீகம். திருவோண விரதத்தின் பலன்கள். வாமன அவதாரம் என்பது குழந்தை வடிவமாக வந்து திரிவிக்கிரமனாக வளர்ந்த கோலமாகும். அதனால் திருவோண நட்சத்திரத்தன்று வாமனரை வழிபவர்களுக்கு வாழ்வில் படிப்படியாக வளர்ச்சி ஏற்படும், உயர்ந்த நிலை கிடைக்கும், திருமண வரம் கிடைக்கும், குழந்தை வரம் வேண்டுவோருக்கு குழந்தை வரம் கிடைக்கும். வறுமை நீங்கி சகல விதமான செல்வங்களையும் பெற வேண்டும் என்பவர்கள் திருவோண நாளன்று விரதம் இருப்பது மிகச் சிறப்பாகும். தொடர்ந்து திருவோண விரதம் இருப்பவர்களுக்கு பதினாறு விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருவோண விரதம் இருக்கும் முறை. திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் காலை எழுந்து குளித்துவிட்டு வாமனருக்குரிய மந்திரங்களை பெருமாளிற்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் நாள் முழுவதும் உபவாசம் இருக்கலாம். முடியாதவர்கள் பகலில் ஒரு பொழுது மட்டும் பழம் அல்லது உப்பில்லாத உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். காலையில் மாலையில் வீட்டில் உள்ள பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி துளசி சாற்றி வழிபட வேண்டும். பால், பழம், கற்கண்டு, புளியோதரை என முடிந்தவற்றை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். வீட்டில் வழிபாடு செய்த பிறகு சந்திர தரிசனம் செய்ய வேண்டும். இதனால் சந்திரனின் ஆசி கிடைப்பதுடன் சந்திர தோஷம் இருந்தாலும் நிவர்த்தியாகும். சந்திர தரிசனம் செய்த பிறகே விரதத்தை நிறைவு செய்யலாம். போற்றிவோம் நமச்சிவாயம்.